நான் ரொம்ப ஒபீஸாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தேன். பட் வந்து நான் என்னோடய ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை பற்றி நான் கொஞ்சம் கூட கேர் பண்ணக்கூட எனக்கு டைம் இல்லை. எல்லாருமே வந்து குழந்தைங்க பின்னாடி ரொம்ப பிஸியாக நம்ம ஓடிட்டு இருப்போம். பட் வந்து கொஞ்சம் நாள் கழிச்சிட்டு தான் நம்ம ரியலைஸ் பண்ணுவோம், நம்ம பார்க்கறதுக்கு இப்படி ஆகிட்டோமே, நம்ம வந்து இதை வந்து எப்படி வெளியில் வர்றது, நம்மளோட கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப டவுனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அதுலேருந்து உங்களை வெளியில் கொண்டு வரணும். ஸோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து உங்களுக்கு பண்ணணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணுறேனே தவிர வேறு எந்த பெனிஃபிட்ஸ்க்காகவும் கிடையாது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தர் வந்து மோட்டிவேட் ஆனாலும் அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம இதெல்லாம் பார்த்துருப்போம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் ஃபிட்டாக இருப்பாங்க. ஸோ நம்ம அவங்கக்கிட்ட வந்து இந்த சீக்ரெட்ஸ்லாம் கேட்டோம்னா அவங்க வந்து எப்படி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணீங்க அப்படின்லாம் நம்ம கேட்டோம்னா, நான் வந்து தானாகவே வெயிட் லாஸ் பண்ணிட்டேன், நான் வந்து நார்மல் ஃபுட் தான் சாப்பிட்றேன், நான் ஜங்கெல்லாம் சாப்பிட்டேன், ஆனால் வந்து நான் வெயிட் லாஸ் ஆகிட்டேன் அப்படின்ட்டு அந்த சீக்ரெட்டை வந்து கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க. இப்போ சிலவங்க வந்து ரொம்ப க்ளோயிங்காக இருந்தாங்கன்னா அவங்க எப்படி நீங்கள் இவ்வளோ க்ளோயிங்காக இருக்கீங்க இந்த மாதிரிலாம் கேட்டாலும் அவங்க சீக்கிரம். ஸோ லேடிஸ் வந்து மோஸ்ட்லி அவங்களோட சீக்ரெட்டோ எதுவுமே அவங்க ஷேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. அவங்க மற்றவங்களுக்கு இது ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் அழகாயிடுவாங்கன்னு ஒரு ஜெல்லசி வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். பட் வந்து நம்ம ஷேர் பண்ணுறது, பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறது வந்து இது வந்து ஒரு மடங்காக இருக்கிறது வந்து நிறைய ஒரு 1000 மடங்காக தான் இது மாறுமே தவிர இது எங்கேயுமே வந்து நமக்கு வந்து டவுன் பண்ணாது. ஸோ நான் வந்து இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா நானுமே இந்த ஆக்டிவ் லைஃப்பில் இருப்பேன். ஸோ நீங்களும் அந்த ஆக்டிவ் லைஃப்பில் இருப்பீங்க. இதுதான் வந்து நம்ம ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்க போகிற ஒரு விஷயம். லாங் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் வந்து டயட்டுக்கான எல்லா ஃபுல் டிப்ஸும் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ வந்து நான் வந்து எந்த ஃபிட்னஸ் ட்ரைனரும் கிடையாது, எந்த டயட் எக்ஸ்பர்ட்டும் கிடையாது. இது வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஸோ யாருக்குன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக மட்டும் தான் நான் இது போடுறேன். இதில் வந்து நோ கிராஷ் டயட். ஸோ வந்து ஹெல்த்தி ஃபுட் மட்டும் தான் நம்ம சாப்பிட போகிறோம். எல்லாமே வந்து வீட்டில் சமைக்கிற ஃபுட்டு தான். நீங்கள் வந்து அதில் போர்ஷன் கண்ட்ரோல் மட்டும் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. வித் ப்ளஸ் ஒர்க் அவுட்ஸ் பண்ண போகிறோம். ஒர்க் அவுட்ஸ் வந்து நான் டே 1லேருந்து நான் இன்றைக்கி அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ இது வந்து அது ஒர்க் அவுட்ஸ் வந்து நமக்கு வந்து லாங் வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். ஸோ ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15 15 15 சொல்லிட்டு நம்ம 3 செட்ஸாக பண்ண போகிறோம். ஒரு செட் வந்து 15 கவுண்ட்டு. ஸோ 3 செட்ஸ் பண்ண போகிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 10 ஒர்க் அவுட்ஸ் பண்ணுவோம். 5 கார்டியோ ஒர்க் அவுட்ஸு, 5 வந்து ஆப்ஸ் ஒர்க் அவுட்டு. ஸோ அது இன் பிட்வீன் நான் கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் சொல்லுவேன், எப்படி பிகினர்ஸ் பண்ணுறது, ஸோ ஓவர் வெயிட்டாக இருக்கவங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ்லாம் சொல்லுவேன். ஸோ வீடியோவெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், எனி டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய டார்கெட் வெயிட்டை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ டே 1 டே 2 எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுறீங்களான்றது வந்து எல்லா ஷார்ட்ஸில் வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் பின் பண்ணுங்கள். Bye friends.